ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை வெளிப்படுத்தியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராம்கிருஷ்ண கவாய் இன்று பதவியேற்றுக் கொண்டார். கடந்த மாதம் 23ஆம் தேதி பஞ்சாபில் சர்வதேச எல்லையை தவறுதலாக கடந்து சென்ற எல்லை பாதுகாப்புப் படை வீரர் பூர்ணம் குமார் ஷாவை பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இன்று இந்தியாவிடம் ஒப்படைத்தனர். தமிழகத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆகர்ஷி காஷ்யப், உன்னட்டி ஹூடா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை முப்படைகளின் தளபதிகள் இன்று காலை குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌகான், ராணுவ தளபதி திரு உபேந்திர திவிவேதி, விமானப்படை தளபதி திரு ஏ.பி. சிங், கடற்படை தளபதி திரு தினேஷ் கே திரிபாதி ஆகியோர் குடியரசுத் தலைவரை சந்தித்து பேசினர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக நடத்தி முடித்த பின்னர் முப்படையினர் குடியரசுத் தலைவரை சந்தித்து பேசுவது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த சந்திப்புக்குப் பின் குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் முப்படையினரும் அர்ப்பணிப்பு உணர்வோடு மன வலிமையுடன் ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை தெரிவிக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை அமைந்திருந்ததாக திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராம்கிருஷ்ண கவாய் பதவியேற்றுக் கொண்டார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று காலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்புறுதியும் செய்து வைத்தார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மத்திய அரசு பணிகள் ஆணையம் UPSCயின் தலைவராக டாக்டர் அஜய்குமாரை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நியமித்துள்ளார். UPSC விதிமுறைகளின்படி அவரது பதவிக்காலம் நிர்ணயிக்கப்படும் என்றும் பணியில் சேர்ந்த நாளிலிருந்து அவரது பதவிக்காலம் தொடங்கும் என்றும் குடியரசுத் தலைவர் பிறப்பித்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்தை அந்நாட்டு பிரதமர் திரு மார்க் கார்னி நியமித்துள்ளார். புதிதாக கனடாவின் வெளியுறவு அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள அனிதா ஆனந்துக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கனடா அமைச்சரவையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மணீந்தர் சித்தும் சர்வதேச வர்த்தக அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பணவீக்கத்தை குறைக்க முனைப்பான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் மால்வியா தெரிவித்துள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இரட்டை இலக்கமாக இருந்த பணவீக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி பதவியேற்ற பின் 8 சதவீதமாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது என்று அவர் கூறியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கையின் பயனாக 2024-25இல் பணவீக்கம் 4.6 சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை பாதுகாக்கும் பணியில் அதிக அளவில் இளைஞர்களை ஈடுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களிடையே காணொலி வாயிலாக பேசிய அவர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார பரிவர்த்தனை போன்றவற்றில் இளைஞர்களின் பங்களிப்பு முக்கியமானது என்று குறிப்பிட்டார். உலக அளவில் மாறிவரும் சவால்களுக்கு ஏற்ப நாட்டு நலப்பணி மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு தன்னலமற்ற சேவையை வழங்க வேண்டும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டார். மத்திய அரசின் திட்டப்பணிகள் மூலம் மக்கள் அதிக அளவில் பயன்பெறும் வகையில் நிதி சேவைகளை மேலும் வலுப்படுத்துமாறு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். வங்கி சேவை வாயிலாக செயல்படுத்தப்படும் திட்டப்பணிகள் குறித்து புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர், ஜன்தன் திட்டம், அடல் ஓய்வூதிய திட்டம், பிரதமரின் சூரிய சக்தி மின் திட்டம், சாலையோர வியாபாரிகளுக்கான ஸ்வநிதி போன்ற திட்டப் பயனாளிகளுக்கு வங்கிகளில் சிறந்த சேவையை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். மத்திய அரசின் நிதிச் சேவைகள் துறை செயலாளர் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். பஞ்சாப் மாநிலத்தின் ஃபெரோஸ்பூர் வனப்பகுதியில் கடந்த மாதம் 23ஆம் தேதி பணியில் ஈடுபட்டிருந்த எல்லை பாதுகாப்புப் படை வீரர் பூர்ணம் குமார் ஷா தவறுதலாக சர்வதேச எல்லையை கடந்தபோது பாகிஸ்தான் வனத்துறையினர் அவரை சிறைபிடித்தனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்குப் பிறகு நடத்தப்பட்ட இருநாட்டு ராணுவ பேச்சுவார்த்தைக்குப் பின்னர் இன்று காலை அட்டாரி எல்லைப் பகுதியில் பாதுகாப்பாக இந்திய ராணுவ அதிகாரிகளிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டார். எல்லை பாதுகாப்புப் படை வீரர் பூர்ணம் குமார் ஷா எல்லைப் பகுதியில் உள்ள விவசாயிகளை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
தமிழகத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் காலை 9 மணிக்கும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் பிற்பகல் 2 மணிக்கும் வெளியிடப்படும் என்றும் அது தெரிவித்துள்ளது. தேர்வு முடிவுகளை tnresults.nic.in என்ற இணையதளம் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு குறுஞ்செய்தி மூலமாகவும் தேர்வு முடிவுகள் தெரிவிக்கப்படும் என்றும் அரசு தேர்வுகள் இயக்ககம் கூறியுள்ளது.
தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மருத்துவமனைக்கு தேவையான கூடுதல் வசதிகள் செய்து தரப்படும் என்று தெரிவித்தார்.
மக்களிடையே இந்த மருத்துவமனை வந்து பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. 143 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த மருத்துவமனையில இன்னைக்கு தினசரி சுமார் 1300 வெளிநோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. சிறப்பான உள்நோயாளி சிகிச்சையும் வழங்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி எம்ஆர்ஐ, சிடி போன்ற நவீன வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அது எப்படி மக்கள் பயன்படுத்திக்கிறாங்கன்னு பார்க்க வந்தேன். இதெல்லாம் வெளியில இது வரைக்கும் மக்கள் வந்து வெளியில தான் தனியார் போய் வீணா செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எந்தவித பணம் செலவு இல்லாமல் இங்கேயே எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. கூடுதல் வசதி என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் கேட்டு அதையும் விரைவில் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள சில இடங்களுக்கு சீனா தொடர்ந்து புதிய பெயர் சூட்டி வருவதற்கு இந்தியா தமது கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், இதுபோன்ற நடவடிக்கைகளை சீனா மேற்கொள்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியில் உள்ள இடங்களுக்கு சீனா பெயர் சூட்டுவதற்கு எவ்வித தார்மீக உரிமையும் இல்லை என்றும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் உறுதிபட தெரிவித்தார். பஞ்சாபில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 23ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 13 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அமிர்தசரஸ் அரசு மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரி டாக்டர் கிரண்தீப், விஷம் கலந்த சாராயம் புழக்கத்தில் இருந்த 7 கிராமங்களில் காவல்துறை மற்றும் மருத்துவக் குழுவினர் ஆய்வு செய்து வருவதாகவும், உடல்நலன் பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிந்து உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்திய பங்குச்சந்தைகள் இன்று காலை முதலே ஏற்றம் பெற்று வருகின்றன. மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் இன்று நண்பகல் நிலவரப்படி 351 புள்ளிகள் உயர்ந்து 81,499ஆக உள்ளது. தேசிய பங்குச்சந்தை நிப்டி 50 புள்ளிகள் உயர்ந்து 24,709ஆக உள்ளது. தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆகர்ஷி காஷ்யப், உன்னட்டி ஹூடா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் ஆகர்ஷி காஷ்யப் 21-16, 20-22, 22-20 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கவுரு சுகியாமாவை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் உன்னட்டி ஹூடா 21-14, 18-21, 23-21 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் தமோன் பானை வென்றார். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியில் 47 தங்கம், 39 வெள்ளி உள்ளிட்ட 122 பதக்கங்களுடன் மகாராஷ்டிரா முதலிடத்திலும், 19 தங்கம், 9 வெள்ளி உள்ளிட்ட 42 பதக்கங்களுடன் ராஜஸ்தான் இரண்டாவது இடத்திலும், ஹரியானா மூன்றாவது இடத்திலும் உள்ளது. கடந்த 4ஆம் தேதி தொடங்கிய இப்போட்டி நாளையுடன் நிறைவடைகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை வெளிப்படுத்தியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராமகிருஷ்ண கவாய் இன்று பதவியேற்றுக் கொண்டார். கடந்த மாதம் 23ஆம் தேதி பஞ்சாபில் சர்வதேச எல்லையை தவறுதலாக கடந்து சென்ற எல்லை பாதுகாப்புப் படை வீரர் பூர்ணம் குமார் ஷாவை பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இன்று இந்தியாவிடம் ஒப்படைத்தனர். தமிழகத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆகர்ஷி காஷ்யப், உன்னட்டி ஹூடா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.